ஓரத்தில் தான் நிறைய கொத்து இருக்கு.
சொல்லுப்பா.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு, கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்க தலைவர். தற்போது நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பையூர் தோட்டக்கலை மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அங்கே தான் வந்திருக்கோம். எதற்காக வந்திருக்கோம்னா, இங்கே ஒய் வடிவத்தில் திராட்சை சாகுபடி தொழில்நுட்பத்தில் வந்து நாங்கள் பயிற்சி பெற வந்திருக்கோம்.
திராட்சை சாகுபடி ஒரு பயிர்
இங்கே வந்து பார்க்கலாம், சுமார் 11 ரகங்கள் வந்து எக்ஸ்போர்ட் ரகங்களை வந்து இந்த ஒரு விவசாயிகளுக்கு வந்து தொழில்நுட்பத்தை வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வராங்க. சுமார் ஒரு 1.5 வருஷமாக இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை தான் வந்து நம்ம தற்போது பார்க்க போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து திராட்சை சாகுபடிக்காக இன்னைக்கு இங்க எல்லாம் குழுமி இருக்கோம். இங்க நம்ம தோட்டக்கலை கல்லூரியில பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே திராட்சை சாகுபடி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி எக்ஸ்போர்ட் இதுல வந்து நம்ம ஒரு திட்டம் கொடுத்து இங்கேயும் 3 இடத்துல பண்ண சொல்லியிருக்காங்க நம்ம ஆராய்ச்சி. அப்ப பாத்தீங்கன்னா திராட்சை வந்து 11 ரகம் வந்து இங்க நம்ம ஆராய்ச்சிக்காக இங்க நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து திராட்சைனா பந்தல் சாகுபடி பண்றது நம்மளுக்கு தெரிஞ்ச முறை.
ம்.
இது வந்து ஒய்னா இங்கிலீஷ்ல ஆங்கில எழுத்து ஒய்ல கம்பி வச்சு அதுல வளர்த்து நம்ம சாகுபடி செய்யறது வந்து இந்த திட்டத்தின் ஒரு அமைப்பு.
வை. ம். இந்த டைப்.
இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பந்தல்ல வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபுல்லா படர்ந்து உள்ள வந்து உங்களுக்கு நோய் மற்றும் பூச்சி வந்து உங்களுக்கு அதிகமாகும்.
பார்க்காது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாத்தீங்கன்னா நடுவுல வந்து உங்களுக்கு டிராக்டர் போக வர, களை எடுக்க, மருந்தடிக்க எல்லாமே ஈஸி.
அந்த
இப்ப இந்த பக்கம் வந்து வயல் பாத்தீங்கன்னா இது வந்து இந்த தோட்டம் வந்து 1 ஏக்கர் தோட்டம்.
ம்.
இப்ப இந்த பார்டர்ல நாங்க வந்து டிராக்டர் போடுறதுக்காக இடம் விட்டுருக்கோம்.
மேலே இருக்கும், மேலே இருக்கும்.
டிராக்டர் போயிட்டு இப்படி சுத்தி மருந்து அடிச்சுட்டு வரும். உள்ளுக்குள்ள வந்து வீடர் போகும். எல்லாமே இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த ஊடு நீங்க இதெல்லாம் செய்றீங்க இல்லையா, வீடிங், மண் அணைக்கிறது எல்லாமே இந்த மெத்தட் வந்து ஈஸியா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது வந்து உங்களுக்கு நல்ல பந்தலை விட உங்களுக்கு அருமையா உங்க பாக்கெட் காசை வந்து குறைக்கும். ரொம்ப நீங்க மருந்தடிக்க வேண்டாம். அப்ப இதுக்கு என்ன நம்ம முதல்ல தேவை அப்படின்னா, நம்ம வந்து கிராஃப்ட் ஒட்டு செடி, திராட்சை வந்து ஒட்டு செடிகளை வாங்கி நம்ம நடவு செய்யணும். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒய் கம்பம் இது இருக்கு இல்லையா, இதான் வந்து பிரதான கம்பம் இந்த இருக்கு இல்லையா, இந்த கம்பம் தான் நம்ம வந்து முதல்ல நடணும். இந்த திட்டத்துக்கு குழி எடுத்து ஒரு 2.5 அடி 3 அடிக்கு குழி எடுக்கணும். குழி எடுத்துட்டு இந்த கம்பம் வந்து 7 அடி சரிங்களா, இது வந்து ஒரு 2 அடி உள்ள போயிடும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது நல்லா இப்படி போட்டு இது வந்து கைகள் மாதிரி, கரங்கள், நம்ம கரங்கள் மாதிரி இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு, 2 கரங்களை வந்து நம்ம இணைக்கணும். எல்லாமே வெல்டிங் பண்ணி இணைக்கணும். இது வந்து இங்க ஒரு குறுக்க ஒரு கம்பி போடணும். போட்டு நீங்க வந்து ஒய், இதான் வந்து ஒய் மெத்தட். ஸோ இதுதான் மெயின். இது இங்க ஒண்ணு, 25 அடிக்கு ஒண்ணு, அப்படி ஒரு ஒரு லைன்லையும் இந்த ஒய் வடிவ கம்பத்தை நம்ம நிறுத்தணும். இதுதான் பிரதான கம்பம்.
ஆ.
இதுல வந்து நம்ம துளை போடணும். துளை போட்டு ஒரு இந்த கம்பத்துல வந்து 4 துளை, அந்த சைடு ஒரு கைக்கு 4 துளை, 5 துளை, அந்த சைடு ஒரு 5 துளை.
ஆ.
அப்புறம் ஒவ்வொரு இடத்துலயும் இந்த கம்பி, இந்த எஸ்எஸ் வயர், இந்த கம்பி இது வந்து ரொம்ப நீடித்து நிலைக்கிற ஸ்ட்ரக்சர் நம்ம பண்றோம்.
அதுதான் அந்த அந்த கொடி கூட நம்ம
அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இந்த இது அமைப்பு நீங்க போடுறதுக்கு வந்து 6.5 லட்சம் ஆகும்.
ம்.
ட்ரிப்போட சேர்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் ஆகும் மொத்தமா ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு இந்த ஒயிட் ட்ரெல்லிஸுக்கான செலவு சரிங்களா.
ஒரு ஏக்கர். ம். ம்.
இப்போ வந்து இந்த கம்பம் வந்து இந்த மெத்தட்ல போட்டுட்டீங்கன்னா அப்புறம் வந்து உள்ள செடிக்கு இப்ப வரிசைக்கு வரிசை பாத்தீங்கன்னா 10 அடி, 10 அடி இருக்கும்.
ம். சரி.
செடிக்கு செடி ஒட்டு செடி தான் நம்ம வைக்கிறோம். செடிக்கு செடி வந்து 5 அடி வச்சிருக்கோம். திராட்சை வந்து செடிக்கு அப்ப வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பாருங்க. வைக்காம விட்டீங்கன்னா அடுத்த நாள் ஃபுல்லா காலி ஆயிடும்.
ம்.
இதுல அப்படி இல்ல, நீங்க வந்து கொஞ்சம் போய் பார்த்து நீங்க உள்ள நுழைஞ்சு செடியை நல்லா பராமரிக்கிறதுக்கு இது பெஸ்ட் ஒயிட் ட்ரெல்லிஸ் சரிங்களா.
பார்க்கலாம்.
ஸோ 1.5 வருஷத்துல இவ்வளவு இந்த ஊர்ல
இது மாதிரி.
ம்.
இவ்வளவு நல்ல நம்மளுக்கு வரும் இந்த ட்ரையல் ஆராய்ச்சியே வந்து நல்லா வருதா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இந்த கிராப் வந்து ஏதுவான கிராப்பா, நீங்க எல்லாம் இது வந்து மாடல் எங்க கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வச்சு கை கடிக்க வேண்டாம், எங்களை பார்த்துக்கோங்க நல்லா வருதா வரலையான்னு பார்த்து நீங்க வந்து இந்த ஏன் இந்த பயிர் வந்து வளர்க்க கூடாதுன்னு நீங்க வந்து இது பண்ணணும். பாத்தீங்கன்னா
முக்கியமா இந்த எதுக்காக இங்க வந்து செயல் விளக்க திடல், இதற்கு பெயர் வந்து திராட்சை செயல் விளக்க திடல். என்ன செயல் விளக்கம் அப்படின்னா, எந்த ரகம் நல்லா வருது இந்த மாவட்டத்துக்கு, இந்த மண் வளத்துக்கு, இந்த நீருக்கு, சீதோஷ நிலைக்குன்னு சொல்லி இந்த ரகங்களை நாம செயல் விளக்க திடலா போட்டிருக்கிறோம்.
இந்த சீதோஷ நிலைக்கு,
இதுல இருந்து நாம செலக்ட் பண்ணிக்க வேண்டியது, நாங்க ஆராய்ச்சி விஷயமா நாங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த ரகம் பிடிக்குது, எந்த ரகத்தை நம்ம அனுப்பலாம், எப்படி ஏற்றுமதி பண்ணலாம், அதை வந்து நீங்களும் அறிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த ரகத்தை பிடிச்ச ரகத்தை கேட்டீங்கன்னா நாங்க உற்பத்தி பண்ணி தந்துருவோம். நாட்டு உற்பத்தி எல்லாம் பண்ணி தந்துருவோம். நீங்க வந்து அடுத்து நீங்க ஒரு செயல் விளக்க திடலை பார்த்து நம்பிக்கையோட செய்வாங்க.
செய்வாங்க.
அதுதான் மேடமும் சொன்னாங்க. அப்படா மேடமும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, செயல் விளக்க திடல் 10 பேர் ஆர்வமுள்ள விவசாயிகள் முன் வரணும். அது நம்ம சிற்றரசு ஐயா மூலமாகவும் சார் மூலமாகவும் சோகுரு ஐயா மூலமாகவும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு 10 பேர் 10 ஏக்கர் முதல்ல போடுவோம். அதுக்கு அடுத்து நம்ம அது 100 ஆக்குறதும் 200 ஆக்குறதும் நம்மளுடைய ஆர்வத்தை பொறுத்தும் நம்ம திட்டங்கள் எப்படி செயல்படுத்துறோங்கிறத பொறுத்து அது தானாவே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும்.
செஞ்சுக்கலாம்.
கவர்மெண்ட்ல ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய நோக்கம். இங்க நம்ம மிக சிறப்பாக செய்திருக்கோம் அப்படின்னு மேடம் வந்து அவங்களே வந்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. அதனால இன்னும் சிறப்பாக வந்து இந்த மாவட்டத்தில் திராட்சையை உற்பத்தியை இன்னும் பல்வேறு மடங்காக பெருக்குவோம். நல்லா வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து சிறந்த மாவட்டமாக நம்ம கொண்டு வரணும். அதுதான் முக்கியமானது. மாவை பற்றின விளக்கம் வந்து அடுத்து நம்ம இன்னொரு மீட்டிங்ல நாம பேசுவோம்.
சரி.
எப்படி அதை எக்ஸ்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சரிங்களா மேடம்?
நாங்கள் இதுக்கு வந்து போத்த ம்.
ஒரே மாதிரி இருக்கும், எல்லா செடியும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே நேரம் காய்க்கும், ஒரே அளவு காய்க்கும்.
சரி.
ஒட்டோட இதுவே அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். சரிங்களா? இல்லாட்டி ஒன்று ஒரு ஒரு மாதிரி காய்ச்சிட்டு இருக்கும், பேரிங் வரும், படர்வு வேறையா இருக்கும், அந்த ப்ரூனிங் வெட்டு சொல்றோம் இல்லையா, கவாத்து முறை வேறையா மாறும்.
சரிங்க. ஆமாம்.
அந்த மாதிரி இல்லாம யூனிஃபார்மிட்டின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி யூனிஃபார்மா இருக்கு அப்படின்னா அந்த ஒட்டு செடி தான். ஒட்டு செடினால தான் அந்த மாதிரி யூனிஃபார்மா காய்க்கும்.
ம்.
நாங்க சொல்றோம் ஒரு செடிக்கு வந்து இப்போ 20 கிலோ எடுக்கலாம்னா 20 கிலோ எடுப்போம்.
ம்.
புரியுதுங்களா? 20 கிலோ இந்த 20 செடியில வரும்.
ம்.
அதுதான் அந்த ஈல்டுன்னு சொல்றோம், மகசூல்.
அதான்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஏரியா கூட வேஸ்ட் ஆக்காம நாம அதை அப்படியே ஈல்டா கன்வெர்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு தான் அந்த ஒயிட் ரிலீஸ் இந்த மெத்தடே வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி இருக்கு பாத்தீங்களா, இதை இப்பெல்லாம் ஹைடென்சிட்டின்னு சொல்றோம்.
அது.
ஹைடென்சிட்டி பிளான்டிங்னா அடர் நடவு முறையில என்ன பிளஸ்னா இருக்கிற மண் வளம், சூரிய ஒளி, நீர் வளம், சத்துக்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் அந்த ஹைடென்சிட்டி பிளான்டிங் அடர் நடவு முறை.
ம்.
அதை வந்து இந்த ட்ரெல்லிஸ் முறையில ஈஸியா நாம பயன்படுத்தலாம். சரிங்களா? சூரிய ஒளி அதிக அளவு இதுல புட்புகும். சூரிய ஒளி நல்லா இருந்தாலே உங்களுக்கு நோய் தாக்கம், பூச்சி தாக்குதல் எல்லாமே குறையும்.
இல்லை.
மகசூல் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி மகசூல் இன்க்ரீஸ் ஆகும்? சூரிய ஒளியில போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய அந்த ஒளிச்சேர்க்கை நல்லா இருக்கும். அதுக்கடுத்து அதுல பூக்கள் வந்து பிடிக்கிற தன்மை அதிகமா இருக்கும். அதாவது நாலா பக்கம் மேல்புறம், இந்த ரெண்டு புறமும் அடியில எல்லா இடமும் வந்து சூரிய ஒளி புகுறதுனால உங்களுக்கு காற்றோட்டமும் இருக்கிறதுனால அந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டின்னு சொல்லுவோம், ரெகுலேட் ஆகும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்ப பூக்கள் நல்லா இருக்கும், காய்பிடிப்பு தன்மை நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆஃப் ஃப்ரூட் நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த சீசன் வந்து அன்சீசன் டைம். இன்னும் அடுத்து ரெகுலர் சீசன் வரும். ரெகுலர் சீசன்ல பாத்தீங்கன்னா இன்னும் அருமையா இருக்கும். அப்ப வாங்க, நீங்க ட்ரைனிங் தான் வைக்கணும்னு இல்ல, சும்மா நீங்க வந்து விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணி நீங்க விவசாயிகள் வரலாம்.
இல்லை, எவ்வளோ நாள் இருக்கு, ஆனால் அது ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஸ்டார்ட் ஆயிருக்குது. அடுத்து இப்போ மகசூல் பிடிக்கும், பூ பிடிக்கிற தன்மை, இந்த கவா புது துளிர் வருது பாத்தீங்களா, அதுல இருந்து தான் வந்து அடுத்து பூக்கள்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும்.
சரி, ஆனா வளர்ச்சி நல்லா இருக்கிறனால இவ்வளவு பெருசா இருக்கு. நுனியை கிள்ளிட்டு அந்த இடத்துல 2 கிளை பிரியும் இல்லையா, 2 கிளையை வந்து நம்ம இப்படி வளர்த்து கொண்டு போகணும். இந்த கம்பி வரைக்கும் அந்த சைடு ஏத்தணும், இந்த சைடு ஏத்தணும். ஸோ இரு கரங்களுக்கும் நம்ம ஏத்திட்டு போகணும். சரிங்களா? அப்ப இங்க கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம உருவி விட்டுறணும், இலைகள்லாம் உருவி விட்டு. இப்ப இதுதான் வந்து முதன்மை கிளைகள்னு சொல்றது. முதல் கிளை இப்படி போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம், ஒவ்வொரு இதுலயும் வந்து பிரிக்கணும். இங்க இதுல வரல, அதனால பிரிக்கல. சோ எது எது வந்திருக்கோ அதெல்லாம் இப்படி ஒவ்வொரு கம்பிக்கும் பிரிக்கணும்.
வெளியே எல்லாம்
அந்த கையிலயும் அதே மாதிரி செகண்டரி இரண்டாம் நிலை கிளைகளை பிரிக்கணும்.
ஓகே. இப்போ இந்த கம்பிக்கு வெளியே வரதை கட் பண்ணிடணுமா?
வெளியே, அதாவது கம்பிக்கு வெளியே தான் போகும். அப்ப என்ன பண்ணணும், நீங்க வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டோடனே அது இந்த பாருங்க, இந்த பக்கம் பிரியுதா?
சைடில் பிரியும்.
சோ இப்படியே பிரியும். பிரிஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுல இருந்து கிளைகள் வரும், ரெண்டாம் நிலை கிளைகள். இதுல இருந்து இப்படியே போச்சா, போன அப்புறம் இது முதல் தான், இங்கதான் ரெண்டாம் நிலை கிளைகள் இப்படியே போகுது இல்லையா? இதுதான் மூன்றாம் நிலை கிளை. இதுல இருந்து தான் நம்மளுக்கு காய் வரும்.
ஓஹோ.
ஸோ ஒவ்வொரு கிளையும் நம்ம முதல் கிளையை வந்து இந்த நுனியை கிள்ளி விட்டு ரெண்டு வி வடிவத்துல பிரிக்கணும். அப்படியே வளர்க்கணும். வெளியே நீட்டிட்டு இருக்கிறத நம்ம வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டு இப்படி இந்த பக்கம் கட்டணும். ஒவ்வொரு இங்க பாருங்க கட்டியிருப்பாங்க, ஒரு கயிறு வச்சு கட்டியிருப்பாங்க, தெரியுதா? ஒரு கயிறு வச்சு இப்படி இப்படி கட்டுவாங்க. அது அந்த லைன்ல அப்படியே முழுமையா இந்த இது வந்து இலை வந்து படரணும். இந்த கம்பியில வந்து திராட்சை இலை வந்து ஃபுல்லாவே வளரணும். வளர்ந்தா தான் இத்தனை இலைக்கு இத்தனை காயின்னு சொல்லிட்டு இருக்கு, கொத்துன்னு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா திராட்சையை பொறுத்த வரைக்கும் 40 இலை இருந்தா ஒரு கொத்து, சரிங்களா? இப்ப பாருங்க அங்க கொஞ்சோண்டு கொத்து வந்து அதெல்லாம் பழுத்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? சோ வந்து முதன்மை கிளை வந்து அதுக்கப்புறம் இரண்டாம் நிலை கிளை, மூன்றாம் நிலை கிளை நம்ம தான் பிரிக்கணும். ஒண்ணும் இல்ல, இந்த கம்பியில பிரிச்சு விடணும். இந்த சைடு 5 இருக்கா, 5லயும் பிரிச்சு விடணும்.
சாப்பிடுங்க.
ரெண்டையும் இடிக்காம பாத்துக்கணும். இந்த செடியும் இந்த செடியும் இடிக்காம பாத்துக்கணும்.
தொடர தொடர அட சாப்பிடுப்பா.
இங்க வந்து இடிக்காம நம்ம நிறுத்திடணும். சார் நல்ல படர்ந்த கிளை ஒண்ணு காமிங்க சார். சார் அங்க காமிப்பா இருப்பாங்க, நல்ல படர்ந்த கிளை. இதுல கொஞ்சம் மிஸ் ஆகுது, இருங்க வரேன்.
இது வந்து 7 பாருங்க, பாருங்களா, 1 2 3 4 5 6 7 ஆச்சுங்களா? இது இன்னும் கொஞ்சம் முத்தின உடனே இந்த எண்டில் வந்து கட் பண்ணணும்.
ஆமாம்.
மொத்தமாக இந்த ஒயிட் லேடிஸ் ஃபுல்லாகவே முதல்ல வந்து கொடியை வளர்க்கணும். இந்த மாதிரி முத்தன குச்சியில தான் காய் வரும்.
தலத்தில் இந்த மாதிரி எதுவுமே
அளவுக்கு அதிகமான வந்து பூச்சிக்கொல்லி பூஞ்சான கொல்லி உபயோகிக்கக்கூடாது.
உபயோகக்கூடாது.
ஏன்னா நம்ம இது வந்து ஆராய்ச்சிங்க. முதல்ல கொடியை தான் நம்ம வளர்க்கணும். இப்போ இது வந்து கொடி வளர்க்கக்கூடிய ஒரு இதுதான். முதல்ல வந்து பாருங்க, இந்த மேடம் சொன்னாங்க இல்லையா, இது முதல்ல வந்து இது 4 அடி, இது வந்து 4 அடி இருக்கும். அந்த 4 அடியில முதல்ல வளர்ந்த உடனே இந்த இடத்துல வந்து கிள்ளி விடுறோம். கிள்ளி விட்ட உடனே இந்த இடத்துல ஒய் மாதிரி ரெண்டு பக்கமும் பிரியும். சரிங்களா? இந்த ரெண்டு பக்கம் பிரிஞ்சிருக்குதுங்களா? பிரிஞ்சு வரும்போது என்ன பண்ணணும்னா இந்த கொடியை இங்க மேல வரைக்கும் கொண்டு வந்து இங்க இந்த கார்னர்ல வந்து இங்க கட் பண்ணிட்டு ஒரு மட்டும் தெரியுதுங்களா?
சேர்த்துடும்.
இந்த இடத்துல கட் பண்ணி விட்டோம்னா இதுல இருந்தும் கொடி வரும், இதுல இருந்தும் கொடி வரும். சரிங்களா? இங்க பாருங்க, இதுல இருந்து கொடி வந்திருக்கா? அதே இங்க கட் பண்ணி இங்கிருந்து வந்தது தான் இது. அதே மாதிரி இங்க கட் பண்ணி இங்கிருந்து வந்தது தான் இது. வந்து பிரதானது வந்து இது. இதுல இருந்து பக்க கிளைகள் வந்து நம்ம மொத்தம் மூணு நிலைகளை நம்ம வந்து பிரிச்சு மொத்தமா இந்த கம்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பியில ரெண்டு சைடுமே வந்து நம்ம முதல்ல கொடியை வளர்த்தணும். கொடியை வளர்த்த பின்னாடி தான் நம்ம வந்து மகசூலுக்கு நம்ம வந்து அளவு பண்ணுவோம். மகசூலுக்கு கொடுக்கறதுக்கு தான் பாருங்க கட் பண்ணிருக்கு பாத்தீங்களா? இதுல பாருங்க, இதுல இருக்குங்களா? இங்க பாருங்க, 1 2 3 4 5 6 7 7 விட்டு 8வதுல நம்ம நுனியை கிள்ளி விட்டுருவோம். நுனியை கிள்ளி விட்டுட்டோம்னா இந்த பகுதி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அதுல இருந்து காய்கள் வரும். இது இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எல்லாமே காய்கள் இருந்தது, எல்லாமே பழுத்து கீழே வந்துச்சு. சாம்சங் சீட்லெஸ்ல வந்தது, பக்கத்துல இருக்கிற நானா சாகி வந்தது, கிரிம்சன் சீட்லெஸ் இருந்தது, எல்லாத்துலயுமே வந்தது.
அதோ அந்த வளர்ச்சி அடைஞ்சு குச்சியினுடைய தரம். ஆமா, இந்த தரம் இதுல நல்லா இருக்கிறத பொறுத்து தான் பூவே வரும்.
இந்த அளவுக்கு வந்து பிரவுன் கலர்ல நம்ம மாறணும். ஆமா, இது நீங்க வந்து குச்சி காஞ்சி மாதிரி இருக்கு நினைக்காதீங்க. 30 வருஷம் அந்த குச்சி இப்படி தான் இருக்கும்.
ஆ,
நீங்க வெட்ட வெட்ட வந்துட்டே இருக்கும். நீங்க எதுவும் செடி காஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது. 30 வருடம் ஆனாலுமே நீங்க வெட்ட வெட்ட இதுல வந்து துளிர் வந்துட்டே இருக்கும். சரியா? இப்போ நமக்கு இது வரைக்கும் ஒரு 4 ரகத்துல வந்து காய் வந்தது. என்னன்னா ஒரு காய் வந்து ஒரு பூ வந்து ஒரு காய் ஆகிறதுக்கு வந்து 100ல இருந்து 110 நாள் ஆகும். சீட்லெஸை பொறுத்த வரைக்கும் 100. உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
அவ்வளோதான்,
உங்களுக்கு 100ல இருந்து 110 நாட்கள்.
அவ்வளோதான்.
நீங்க முறையா பராமரிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துல 3 மகசூல் எடுக்கலாம். நம்ம பகுதியில் 2 தான் இருக்கும். தேனி பகுதியில் வந்து கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. 110 நாளுக்கு ஒரு கவாத்து எடுத்தா ஒரு வருடத்துக்கு 3 முறை நம்ம வந்து எடுக்கணும்.
நம்ம ரெண்டு காய் எடுக்கலாம். நீங்க
ரெண்டு ரெண்டு
கவாத்து.
ஒரு செடி வேணா வீட்டுல வச்சு பாருங்க, அப்ப நீங்க பழகிருவீங்க. அப்புறம் நீங்க தோட்டத்துக்கு
இந்த கவாத்து எடுக்கிறது கூட நீங்க ஒரே நேரத்தில் தோட்டத்தில் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடாது. பாதி பாதி பிரிச்சு எடுக்கணும். ஏன்னா ஒரே நேரத்தில் வரும்போது உங்களுக்கு மகசூல் அதிகமாக இருக்கும், விலை குறைவா இருக்கும். நீங்க எப்ப கவாத்து அடிக்கிறீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு பூ உருவாகி காயா உருவாகிறதுக்கு 110 நாள் ஆகும். எல்லாமே வந்து இப்போ நம்ம எப்படி வந்து இது மல்லிகையில மாங்காயில எப்படி வந்து நம்ம வந்து பருவம் இல்லாத நேரத்தில் நம்ம காய்களையோ பூக்களையோ கொண்டு வருமோ அந்த மாதிரி இதை கொண்டு வரது ஆஃப் சீசன்ல நம்ம கொண்டு வரும்போது தான் நம்ம வந்து வெற்றி அடைய முடியும்.
இனிமேல் தான் எல்லாம் ரெடி பண்ணணும்.
அதுதான் இந்த டெக்னாலஜியோட முக்கியமான நோக்கமே. பொதுவாக எல்லாரும் விளைவிக்கிற மாதிரி விளைவிச்சு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்காக நோக்கம் இல்லை.
கிடையாது.
இது வந்து ஆஃப் சீசன்ல எப்பயுமே வராதப்ப நம்ம கொண்டு வந்து அதை வந்து மகசூலாக்கி அதுல நம்ம வருமானம் பெருக்கணுன்றது தான் ரொம்ப முக்கியமான நோக்கம்.
சார் இப்ப வந்து எல்லாமே இருக்கு வெரைட்டி.
ஆஃப் சீசன் இந்த லென்த் இருக்குது இல்லைங்களா, இதுல வந்து தின்னிங்கும் பண்ணணும்.
ஆ, ஆமாம். ஆ.
இந்த ரகம் எப்படி வருது நம்ம இப்போ தான் முதல் முறையாக பார்க்கறதுனால. இது எவ்வளோ?
வெரைட்டி சார் பேர்?
இது வந்து ஒயின்ஸ் கேபினெட்.
சைஸ் வந்து இன்னும் பெருசாகாம எவ்வளோ தானே?
இது பெருசாக சார். இதில் தின்னிங் பண்ணணும்.
ஆ, சரி.
தின்னிங் பண்ணணும். இது நம்ம இதுதான் முதல் முறையாக நம்ம பார்க்கறதுனால அடுத்த முறை நம்ம இந்த மாதிரி கொடை வரும்போது இந்த இடையில வந்து தின்னிங் பண்ணணும்.
ஆ.
அதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது நம்ம சிசர் வச்சு பண்ணுறதுக்கு.
ஆ.
அடுத்த முறை இந்த மாதிரி பண்ணிடலாம். பண்ணும்போது இன்னும் பழம் பெருசாகும்.
ஆ.
இது wine making area.
Wine making கிடையாது, ஒயின் கேபர்னெட்னு சொல்லிட்டு இது கருப்பாகும்.
ஆ. ஆ.
பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகுதுங்களா?
இந்த மாதிரி. ஆ.
ஆமாம், கருப்பாகும். இப்போ கருப்பாக ஸ்டேஜ்.
ம்.